ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
சரிம்மா, நானும் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன், பத்திரமா இருந்துக்கங்க.
டேய் சாப்பிடாம போற?
ஆஃபீஸில் கேன்டீன் இருக்குல்லம்மா, கிருஷ்ணன் வரா இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம். நீ நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரை போடுமா.
டேய் நீ நாஷ்டா பண்ணுவன்னு தான் நான் வீட்டில் செஞ்சேன், என்னடா இப்படி பண்ணுற?
சரிம்மா, இப்போ என்ன ஆச்சு? நீ சாப்பிட்டுக்கோ, நான் ஆஃபீஸ்க்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரிப்பா பார்த்து போ. காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு டயர்டாக இருக்கு, ஒரு பத்து நிமிஷம் இப்படி உட்காந்து ஏஞ்சி போகலாம். யார் கால் பண்ணுறாங்களே? ஹலோ ஹலோ, யார் பேசுகிறீங்க? ஆ சம்மந்தி நான் தான். ஓ கீதாவா? அண்ணினே கூப்பிடலாம்ல, என்ன சம்மந்தின்னு? மன்னிச்சுக்கங்க அண்ணி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாப்பிள்ளலாம் எப்படி இருக்காரு? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். அங்கே என் மருமக எப்படி இருக்கா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கேயும் நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம் அண்ணி. அப்புறம் சாப்பிட்டீங்களா? உங்கள் உடம்பு எப்படி இருக்கு? எனக்கு என்ன கீதா, நான் நல்லா இருக்கேன். மாப்பிள்ளை வேலைக்கு கிளம்பியாச்சா? ம் இப்போ தான் கிளம்பி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். ஓ அப்படியா, சரி. அப்புறமா கல்யாணத்தை பற்றி எதுவும் பேச்சு இல்லையே, அதான் ஃபோன் பண்ணேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. இதில் என்ன இருக்குது தப்பாக நினைக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் அண்ணி, மாப்பிள்ளையோட ஃபோன் நம்பர் வேணும். இதை கேட்குறதுக்கு இவ்வளவு தயக்கமா? என்னை மன்னிச்சிரு கீதா, இதெல்லாம் நானே பார்த்து பண்ணியிருக்க வேண்டியது. ஏதோ ஞாபகத்தில் விட்டுட்டேன். என் மருமக ரொம்ப கொச்சிக்கினாளா? ஐயோ அண்ணி, என்னை வறுத்து எடுத்துட்டா. மாப்பிள்ளைக்கு இவளை பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஒரே சந்தேகம். ஏன் பொண்ணு பார்த்துட்டு போய் இத்தனை நாள் ஆகிக்கூட இன்னும் ஃபோன் பண்ணாமல் இருக்காங்களே, அதான். ஐயோ பாவம். இப்போவே உடனே மனோக்கு ஃபோன் பண்ணி என் மருமக கிட்ட பேச சொல்கிறேன், சரியா? என் மருமகளை சந்தோஷமாக இருக்க சொல்லு. ரொம்ப சந்தோஷம் அண்ணி. யாருக்கு நிம்மதியோ இல்லையோ, எனக்கு ரொம்ப நிம்மதி. என் பையனை அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்ல மருமகளுக்கு. ஆமாங்க அண்ணி, ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. பசங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நல்லா இருக்கும்னு தோணுது அண்ணி. நம்மளுக்கும் ஒரு பாரம் இறங்கும்ல. நீங்கள் சொல்கிறதும் சரிதான் கீதா. நான் என் பையன்கிட்ட பேசி எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் என் மருமகளை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிறேன். மொத அது பண்ணுங்க அண்ணி. என்கிட்ட இருந்து இருந்து என்னை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறா. கொஞ்ச நாளைக்கு அந்த டார்ச்சரை நீங்களும் அனுபவிங்க. <laughs> இந்த விஷயம் எப்படி நீ பேசியிருக்கன்னு என் மருமகளுக்கு தெரியட்டும். ஐயோ அண்ணி, பேசியே என் காதில் ரத்தத்தை வர வச்சிடுவா. சரி கீதா, நான் உடனே ஃபோன் பண்ணி மருமக கிட்ட பேச சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம் அண்ணி. அப்போ நான் ஃபோனை வச்சிடுறேன். சரி கீதா. ஐயோ, இந்த விஷயத்தை நான் எப்படி மறந்தேன்? மொத மனோக்கு ஃபோன் பண்ணணும்.
ஹலோ மனோ.
ஹலோ அம்மா, என்னம்மா உடம்பு ஏதாச்சும் சரியில்லையா? இப்போதான் நான் வீட்டில் இருந்து கிளம்புனேன், அதுக்குள்ளேயே ஃபோன் பண்ணியிருக்கீங்க.
ஐயோ ஐயோ ஒன்றும் இல்லைடா, ஏன் அவ்வளோ பதட்டப்படுற? சும்மா தான் பண்ணேன். ஆஃபீஸ் ரீச் ஆயிட்டியா?
இப்போதாம்மா உள்ள நுழையிறேன், என்ன விஷயம்?
என் மருமக உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கா.
என்னம்மா மருமகளா?
டே மடையா, உனக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்தமே மறந்துட்டியா?
ஆமா இல்ல மறந்துட்டேம்மா.
ஐயோ உன்னை போல புள்ளைய வச்சுக்கின்னு. ஏண்டா ஒரு மனுஷன் இத்த கூடவா மறப்ப?
சாரிம்மா, அவ்வளோ வேலை டென்ஷன். சரி இப்போ அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா, என் மருமக உன்கிட்ட பேசணுமா, முதல்ல அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசு.
என்னம்மா உன் மருமக இவ்வளவு அட்வான்ஸா இருக்காங்க?
அப்புறம் யாரோட மருமக? சரி மனோ, அந்த பிள்ளைய ரொம்ப வெயிட் பண்ண வைக்காம சீக்கிரமா கட்டிக்கடா.
அம்மா இதெல்லாம் இங்க பேசுற பேச்சா? வீட்டுக்கு வந்து பேசுறேன், வைங்க.
சரி சரி கோவப்படாத, முதல்ல அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பேசுடா.
ம் சரி, மத்தியானம் ஃப்ரீ டைம் இருந்தா அப்போ பேசுறேன்.
மனோ
அம்மா பேசுறேன்னு சொன்ன இல்ல.
சரிடா வச்சிடுறேன்.
நிஜமாவே நான் அந்த பொண்ணு பார்த்த விஷயத்தையே மறந்துட்டு இருக்கேன்.
சார், நான் கொடுத்த ஃபைல் என்ன ஆச்சு சார்? கிரிஷ் சார் வந்தாக்கா என்னதான் திட்டுவார். அந்த ஃபைலை செக் பண்ணீங்களா இல்லையா?
அட யாருடா இது, நம்ம ஆஃபீஸ்க்கு புதுசா வந்திருக்க மாதிரி தெரியுதா?
போதும் சார், கலாய்க்காதீங்க. நான் தான் பிருந்தா.
அட நம்ம பிருந்தாவா? எப்பவுமே தோட தெரியுற மாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு வர பிருந்தாவா இது? இன்னைக்கு என்ன பிருந்தா கலக்குறீங்க?
என்ன கலக்கி என்ன பிரயோஜனம் சார்? ஒருத்தன் கூட பார்க்க மாட்டேன்றான். எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் கூட இல்லை தெரியுமா?
ஐயோ பாவம், இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
ஆமாம் சார், இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
உங்களுக்கு என்ன பிருந்தா, நல்லா அழகா இருக்கீங்க, உங்களுக்கா பாய் ஃப்ரெண்ட் மாட்ட மாட்டாங்க?
மாட்டலையே சார், என்ன செய்ய?
நீங்க ஏன் நம்ம தனுஷ் சாருக்கு ட்ரை பண்ணக்கூடாது?
தனுஷா? எந்த தனுஷ்?
அட நம்ம ஃபிலிம் ஆக்டர் தனுஷ் தான். உங்களை கட்டிக்கிற அத்தனை பொருத்தமும் அவருக்கு மட்டும்தான் இருக்கு.
போதும் சார், ரொம்ப ஓட்டாதீங்க.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டீங்களா?
என்ன சார், நான் சோடா புட்டியெல்லாம் போட்டுன்னு இப்படி இருக்கிறதுனால என்னை கலாய்க்கிறீங்களா?
ஏ பிருந்தா பிருந்தா அப்படியெல்லாம் இல்லை, சும்மா விளையாட்டுக்கு தான். சோடா புட்டி போட்டா நீங்க அழகா தான் இருக்கீங்க, சோடா புட்டி போட்டாலும்.
ஆமா, உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு கேள்விப்பட்டேன்.
ஐயோ பிருந்தா மேடம், நான் உங்களுக்கு செட்டே ஆக மாட்டேன்.
ஐயே, அது எனக்கே தெரியும். கல்யாணம் ஆகலையேன்னு தான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் மேடம், இப்போதான் ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஓ, அப்பனா கூடிய சீக்கிரத்துல எங்களுக்கு கல்யாண சாப்பாடு போட போறீங்க.
ம் ஆமாம் மேடம், கூடிய சீக்கிரத்தில் போடுறேன், வந்துருங்க.
ம் சரி சரி. ஆமா, உங்க ஃபியான்சி எப்படி இருக்குவாங்க?
ம் அழகாக தான் இருக்குவாங்க.
என்ன சார் ஒரு ஈடுபாடே இல்லையே?
இப்போதைக்கு இவ்வளோ தான் என்னோட ரியாக்ஷன். ஓகே, கிரிஷ் வரத்துக்குள்ளேயோ அந்த ஃபைலை நான் செக் பண்ணணுமா வேண்டாமா?
ஐயோ சார், உங்களுக்கு புண்ணியமா போகும். ஃபர்ஸ்ட் அதை பண்ணி கொடுங்க. அத்தை, கிருத்திகா,
கிருத்திக்குட்டி.
என்னடா எதுக்கு இப்படி வீட்டை விட்டு போன? எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
ஆமா கிருத்திகா, என்னடா இது, வீட்டில் இருக்கிற எல்லாரையும் இப்படி தவிக்க விட்டுட்டியே. எதுவா இருந்தாலும் இந்த மாமா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. உங்க அம்மா நான் ஒரு கை பார்த்துருக்குவனே, அதை விட்டுட்டு இப்படி வீட்டை விட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டியே.
சாரி அத்தை, சாரி மாமா, என்னால் உங்கள் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை, அதான் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுக்குன்னு இப்படி வீட்டை விட்டு போவியா? என்ன கிருத்திகா?
அம்மா விடுங்கம்மா, மறுபடியும் மறுபடியும் அதை பற்றியே பேசாதீங்க.
கிருத்திகா, பாட்டி, என்னடாமா இப்படி பண்ணிட்டியே? இந்த பாட்டி ஒரு முறை நினச்சி பார்க்கக்கூடாதா? I'm sorry பாட்டி, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல.
எல்லாரும் அதை பற்றியே பேசாதீங்க, அவ மனசு கஷ்டப்படுறல்ல.
சரி, ஆனது ஆச்சு விடு. உனக்கு பிடிச்சிருந்த கெட்ட நேரம் எல்லாம் போய் இனி என் பேத்திக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். எதுக்கும் கவலைப்படக்கூடாது. இனிமேல் எதுவாக இருந்தாலும் நீ இந்த பாட்டிக்கிட்ட சொல்லணும். சரிங்க பாட்டி. கிருத்திகா, கிருத்திகா, ஏன் இப்படி பண்ண? இந்த அம்மாவை விட்டுட்டு போகிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? ராத்திரி முழுக்க என்னால் தூங்கவே முடியல தெரியுமா? எங்கடி இருந்த? எங்க போன? எதுக்கு நீ வீட்டை விட்டு போன? அம்மா, என்ன கிருத்திகா, என்ன ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து இருந்திருக்கலாம்ல. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட மனசு விட்டு பேசியிருந்திருக்கலாம். ஒரு வயசு பொண்ணு இப்படி வீட்டை விட்டு போயிட்டேடி, எதனா எக்கத்தப்பா ஆயிருந்துச்சுன்னா உங்க அப்பாக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே பொண்ணுடி, உனக்கு எதனா ஆச்சுன்னா உங்க அப்பா என்னை தொலைச்சு கட்டிடுவாரு. ஏண்டி இப்படி பண்ண? உங்களால தாம்மா, உங்களால மட்டும்தான். என்ன என்ன இல்லையா?
என்னாலையா? ஆமாம்மா, உங்களால தான். உங்களால் மட்டும்தான் என்னோட இந்த நிலைமைக்கு நீங்கள் மட்டும்தாம்மா காரணம். என்னோட படிப்பு போச்சு, நிம்மதி போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தாம்மா. என்னது நானா? நீ நல்லா இருக்கணும்னு நினச்சி தானே உனக்காக இதெல்லாம் பண்ண.
வாயை மூடு. என்ன பேச்சு பேசுற நீ? உன் பொண்ணே திருந்திட்டா. அவ சின்ன பொண்ணு, அவளுக்கே நீ பண்ணதெல்லாம் தப்புன்னு தெரியுது. உனக்கு இன்னும் தெரியலையா?
அம்மா, இனிமே என்னோட விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்கம்மா.
அப்படி சொல்லு கிருத்தி குட்டி. நீ பேசின பேச்சு அம்மாக்கு கூட சகிக்கல. அதான் இங்க நிக்காம போயிட்டாங்க. இங்க பாரு, இன்னிலிருந்து எனக்கு கிருத்திகாவையும் சேர்த்து மூணு பசங்க. கிருத்திகாவை நாங்களே வளர்த்துக்கிறோம். இனி என்ன, அவ காலேஜ் போகணும், படிக்கணும். அவ காலேஜ்க்கு என்ன ஃபீஸ் தேவையோ அதெல்லாம் கட்டி நான் பார்த்துக்கிறேன். நீ வீட்டை விட்டு வெளியே போ. இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது.
அண்ணா.
சீ, அப்படி கூப்பிடாத, அண்ணன்னு கூப்பிடாத. நீ எல்லாம் கூட பிறந்த தங்கச்சியா? சொந்த அண்ணனோட வாழ்க்கையே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவ தானே நீ? அது சரி, கட்டின புருஷனையும் மதிக்க மாட்டேன், பெத்த பொண்ணோட வாழ்க்கையும் உனக்கு ஒண்ணும் இல்லை. அப்புறமா அண்ணன் தங்கச்சி உறவெல்லாம் எங்கிருந்து?
அண்ணா, நீ இப்படி பேசினேன்னா எப்படிண்ணா? அவர் என்ன சேர்த்துக்க மாட்டாரு. எனக்கு டைவர்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காருண்ணா. நான் எங்கே போட்டோம்?
எங்கேயாச்சும் போ, ஆனா என் வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. உனக்கெல்லாம் வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சாதான் அதோட அருமை தெரியும். சின்னதுல இருந்தே சொகுசா வளர்ந்துட்ட இல்ல, அதான் உனக்கு பணம் காசோட அருமை தெரியல, சொந்தத்தோட அருமையும் தெரியல.
கிருத்திகா, அம்மாவை வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. நீ சொல்லுமா, நான் எங்கே போட்டோம்? நான் இங்கேயே இருந்துக்கிறேன். வேண்டாம்மா, நீங்கள் இங்கே இருக்காதீங்க. இங்கே இருந்தீங்கன்னா இந்த குடும்பத்தோட சந்தோஷமே போயிடும். நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா எல்லாரும் என்ன தப்பாக பார்க்குவாங்க. வேண்டாம், நீங்கள் வீட்டை விட்டு போயிடுங்க. என் பொண்ணே எனக்கு பிடிக்கல, அந்த அளவுக்கு நான் நடந்துக்கிட்டேன். எல்லாரும் போ போன்னா நான் எங்கே போட்டோம்?
எங்கேயாச்சும் போ, ஆனா இங்க மட்டும் இருக்காத.
கிரீஷ்.
அம்மா, எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.